மேஷராசி அன்பர்களுக்கு இந்த விரய சனியை பார்த்து பயப்படாதீங்க. அச்சோ ஏழரை நாட்டு சனி வந்துடுத்தே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் வரக்கூடியது வந்து இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நிறைய தனத்தை கொடுக்க போகிறார். ஏன், அதுக்கு என்ன தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட உங்களுக்கு வரக்கூடிய ஸ்தானம் வந்து பன்னெண்டாம் வீட்டில் வந்தாலும் அதுவும் எந்த இடத்துக்கு வரார் அப்படின்னா மீன வீட்டுக்கு வரார். பெயர்ச்சியாகக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் குரு இருக்கார், அதே போல் அந்த இடத்துல ராகுவும் இருக்கார். சரிங்களா? அப்போது உங்களுடைய அமைப்புக்கு, அதாவது இந்த இதில் ஃபுல்லாக சனி பெயர்ச்சியில் ஃபுல்லாகவே ராகுவும் இருப்பார். இருந்தாலும் நீங்கள் என்ன ஆழமாக புரிஞ்சுக்கணும், அந்த அந்த இருபத்தி ஒம்பது மூணுக்கு அப்புறமா அவர் உங்கள் வீட்டுக்கு பதினோராம் வீட்டுக்கு போயிடுவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கும்ப வீட்டுக்கு போயிடுவார். அப்போது நீங்கள் இதில் என்ன ஆழமாக புரிஞ்சுக்கணும், நம்ம அதை அன்பார்ந்த மேஷராசி அன்பர்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அவருடைய மூன்றாம் பார்வையாக எங்கே போய் பார்ப்பார்னா உங்களுடைய மேஷ வீட்டோட ரெண்டாம் வீடான ரிஷப வீட்டை போய் பார்ப்பார். அப்போ என்ன வரும், உங்களுக்கு தனப்பிராப்தி கிடைக்கும். அதனால நீங்கள் பயந்துக்க கூடாது. சரியா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வையான பார்வை மூலமாக எங்கே போய் பார்க்க போகிறாருன்னா உங்களுடைய காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடான உங்களுக்கும் ஆறாம் வீடான நம்மளுடைய கன்னி வீட்டையும் போய் பார்க்க போகிறார். அப்போ இதன் அடிப்படையிலையும் நம்ம பரிகாரங்கள் இதில் நம்ம எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவருடைய பத்தாம் பார்வையான, that is சனி பகவானோட பத்தாம் பார்வையான பார்வையில் உங்களுடைய ஒன்பதாம் வீடான that is like தனுசு வீட்டையும் பார்க்குறார். சரிங்களா? அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனது அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இதில் வந்து நம்ம புதன்கிழமையும் வியாழக்கிழமையும், நான் சொல்கிறது எளிமையான தாந்திரிக பரிகாரம் இப்போ சொல்கிறது, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணணும், இது நான் பன்னெண்டு ராசிக்கு இதை நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இது ஒரு சில கணக்குகள் உண்டு, அதில் ரகசியம் என்னன்றது ஜோதிடர்கள் பார்க்குறவங்களுக்கு புரியும். சரிங்களா? ஆனால் இதை தயவு செஞ்சு நீங்கள் செய்யுங்க. சரியா? அப்படிங்கும் போது புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எள்ளு எடுத்துக்கணும். கருப்பு எள்ளு தான் எடுத்துக்கணும். இந்த கருப்பு எள்ளை எடுத்துட்டு நீங்கள் மஞ்சள் கலர் துணியில் மஞ்சள் கலர் துணியில் அதை கருப்பு எள்ளை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, மறுநாள் கார்த்தால, இப்போ வியாழக்கிழமை நை அதாவது புதன்கிழமை நைட்டு வைக்கிறீங்கன்னா வியாழக்கிழமை காலையில், வியாழக்கிழமை நைட்டு வைக்கிறது வெள்ளிக்கிழமை காலைல, வெள்ளிக்கிழமை நைட்டு வைக்கிறது சனிக்கிழமை காலைல, இந்த இதை எள்ளை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், நீர்நிலைகள்லாம் தயவு செஞ்சு சாக்கடையிலலாம் போட்டுறக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி குளங்கள், ஏரிகள், இந்த மாதிரி இடங்கள் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா வேலைக்கு போகிற இடத்துலையே இதை கொண்டு போய் தூவிட்டு வந்துடுறது ஒரு ஒரு நல்ல ஒரு தாந்திரிக பரிகாரமாக.